காணி நிலம் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கு துணி அழகியதாய் துய்ய நிறுத்தினராய் அங்கு துணி அழகியதாய் நன்மாங்கள் துய நிறத்தினதாய் அந்த காளி நீளத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும் அந்த காளி நீளத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும் காணி நில வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கு கேனியருகினே தென்னை மரம் கேற்றீரும் அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கேற்றீரும் பத்து புன்னிரண்டு தென்னை மரம் பக்கிலே வேணும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்தில் வேணும் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் பாரதியார்